அனைவருக்கும் வணக்கம். 8 மணி நேர தூக்கம் இல்லையெனில் உங்களுக்கு வரும் நோய்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். மனிதர்களுக்கு 8 மணி நேர தூக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. சிலர் ஓய்வே எடுக்காமல் முழு நேரமும் வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். இப்படி இவர்கள் செய்யும் பொழுது முதலில் பாதிக்கப்படுவது அவர்களுடைய ஆயுட்காலம். தூக்கம் குறைந்தால் நமது உடலின் செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கி நம்முடைய ஆயுட்காலமும் குறைந்துவிடும். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட கால அளவில் தூக்கம் தேவைப்படுகிறது. சராசரியாக ஒருவருக்கு 8 மணி நேர தூக்கம் முக்கியம். அப்படி ஒருவர் 8 மணி நேரம் நிம்மதியான தூக்கத்தை மேற்கொள்ளவில்லை எனில் என்னென்ன நோய்கள் உடலை தாக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம். 8 மணி நேர தூக்கம் இல்லாதவர்களுக்கு முதலில் பாதிக்கப்படுவது அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம். சரியான தூக்கம் இல்லாததால் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வெளிப்படுத்தக்கூடிய சைட்டோகைன் என்கிற மூலப்பொருள் குறைந்து அடிக்கடி உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் தொற்றுக்களுக்கும் இது வழிவகுக்கும். இதயம். சரியான 8 மணி நேர தூக்கம் உங்களுக்கு இல்லை என்றால் 45% இதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒழுங்காக தூங்காமல் இருக்கும் பொழுது இதயத்தின் செயல்பாடும் சீராக இருக்காது. 8 மணி நேர நிம்மதியான தூக்கத்தின் மூலம் இரத்த அழுத்தத்தை சமமாக வைத்து இதய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உடல் எடை. சராசரியாக 8 மணி நேரம் தூங்குபவர்களுக்கு உடல் எடை கூடும் பிரச்சனை இருக்காதாம். 6 மணி நேரத்திற்கு குறைவாக தூக்கம் கொண்டவர்களுக்கு உடல் எடை அதிக அளவில் ஏறும். அது மட்டுமல்லாமல் இது உடலில் சோர்வையும் அதிக அளவில் கொண்டு வரும். ஒருவருக்கு சராசரியான 8 மணி நேர தூக்கம் இல்லை என்றால் அவருடைய ஞாபக சக்தி குறைய வாய்ப்புள்ளது. இதுவே ஒருவர் 8 மணி நேரம் சரியான அளவில் தூங்கி எழும்பொழுது அவருடைய மூளை ஆரோக்கியமாக இருந்து எல்லா விதமான வேலைகளையும் சுறுசுறுப்பாக வேகமாக செய்ய உதவும். இது ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும். சர்க்கரை நோய். சரியான அளவு தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு சர்க்கரை நோய் அபாயம் மிக வேகமாக வரும். தூக்கம் சரியாக இல்லை என்றால் குளுக்கோஸ் உற்பத்தி தடைபட்டு சர்க்கரை நோய் உங்களை எளிதாக பாதிக்கக்கூடும். ஆயுள். தொடர்ச்சியான 8 மணி நேரம் தூக்கத்தை தொலைப்பவர்கள் அவர்களுடைய ஆயுள் காலத்தையும் தொலைக்கிறார்கள். சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய ஆயுள் காலமானது மிக வேகமாக குறைந்து கொண்டே வரும். தசை வளர்ச்சி. நாம் எவ்வளவு நேரம் தூங்குகிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய உடல் உறுப்புகளின் வளர்ச்சியும் நிர்ணயிக்கப்படும். அதுபோல் நாம் சரியான அளவில் தூங்கினால் நமது தசை வளர்ச்சி ஆரோக்கியமான அளவில் வளரும். இல்லை என்றால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு தசை வளர்ச்சியும் குறையும். மன அழுத்தம். தூக்கம் குறைந்தால் முதலில் நம்மை பாதிப்பது மன அழுத்தம். சரியான அளவு தூக்கம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த மன அழுத்தமானது அதிக அளவில் பாதிக்கும். 8 மணி நேரம் நிம்மதியான தூக்கத்தை மேற்கொள்பவர்களுக்கு மன அழுத்தம் மிக அதிக அளவில் குறைவதாக சொல்லப்படுகிறது. இளமை. சரியான அளவில் தூங்கி எழுபவர்களுக்கு அவர்கள் எப்பொழுதும் இளமையாக இருப்பார்கள். அவர்களுடைய சரும பிரச்சனைகள் குறைந்து நீண்ட இளமையான சருமத்தை தரும். அத்துடன் முகச்சுருக்கங்கள் ஏற்படுவதும் குறைவு. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.